எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது வில்லேஜ் பாசி பச்சை பயிறு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நாட்டு பயிர். அப்படியே சிறுசாக இருக்கணும், ஒரிஜினல் நாட்டு பயிர். நாங்கள் ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி கடையில் செய்ய போகிறேன். செம்மையாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்ல ஹெல்த்தியான சத்து. ஃபஸ்ட்டு கொட்டி வெறும் வானல் எண்ணெய் ஊற்றாத லைட்டாக வறுத்துக்கணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டு அதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு, கல் இருந்தால் அரைச்சிக்கோங்க. நான் ஊர்லேயே எல்லாம் நேம்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணியில் போட்டு 2-3 முறை கழுவிட்டு கல் இருந்தால் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். என் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே Easwari Vloghub என் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, காலையில் ஹெல்த்தியான சத்து, ரொம்ப ரொம்ப ஈஸியானது, ரொம்ப ரொம்ப சத்தானது. காலையில் எல்லாருக்கும் ஸ்கூல் கிளம்புறாங்க. மருமகள்லேருந்து பேத்தி பேரங்கலேருந்து எல்லாருக்கும் காலை மதியம் டிஃபன் சாப்பாடு, மதியம் லஞ்சு பாசி பருப்பு கடையல், பீட்ரூட் பொரியல். இந்த மாதிரி திரும்பி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. சாதத்தில் போட்டே சாப்பிட்லாம், குழம்பு இல்லாத. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டு பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம், காஞ்ச மிளகா போடணும், பச்சை மிளகா போடக்கூடாது. காஞ்ச மிளகா ஒன்று கிள்ளி போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த பீட்ரூட் இது மாதிரி திருவி நல்லா போட்டு எண்ணெயிலே மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, இல்லை மஞ்சள் வாசனை அடிக்கும். ஜீரண சக்தி கொஞ்சம் நல்ல மஞ்சளில் எண்ணெயிலே போட்டுட்டு பீட்ரூட்டை போட்டு நல்லா வதக்கி லைட்டாக உப்பு எவ்வளோ இதுக்கு தேவையோ அதை நான் உப்பு போட்டு நல்லா ஒரு நிறைய நேரம் கிளறாதீங்க, அவ்வளோதான். ரெடி ஆயிடுச்சு பீட்ரூட் பொரியல் ரெடி. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறுனா போதும். பீட்ரூட் பொரி குக்கர் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி இதுலேயே தாளித்து அப்படியே எல்லாம் போட்டு மூடி வச்சிடணும். நான் கடலை எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிட்டேன். அப்புறம் தாளிக்கவே தேவையில்லை. உங்களுக்கு விருப்பம்னா வேக வச்சு கூட தாளிக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்புறம் தாளிக்கிறத விட இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வச்சுட்டேன். கட்டாய் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். சீரகம் ஒரு ஸ்பூனு. இதெல்லாம் நல்ல ஜீரண சக்தி, நல்ல டேஸ்ட்டு. ஜீரகம் ஒரு ஸ்பூனு. இது கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் போடக்கூடாது, ஏன்னா நம்ம பச்சை பயிர் போடுறதுனால. பச்சை பயிர் ரொம்ப நாளாக போடணுன்னு வீடியோ. இது அவ்வளோ சத்துங்க, எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பச்சை பயிர் ஒன்றுமே பண்ணாதனால ஹெல்த்தியான சத்து. ஒரு 50 வெங்காயம் போட்டுக்கிறேன் நான்.
இதெல்லாம் போட்டிங்கன்னா தான் இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சாதாரண குழம்புன்னு நினைக்காதீங்க, இது அவ்வளோ நல்லாயிருக்கும். மிளகாய் ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. ஆனால் நம்ம இப்படி எண்ணெயில் வதக்கி போட்டால் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். 50 சின்ன வெங்காயம் நல்லா தண்ணியில் அலசி வடிகட்டி போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் எண்ணெயில் வதக்கி வேகக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு ஒரு 10 பல்லுக்கு மேலே பூண்டு நல்லா போடுங்க. பூண்டு போடுற வரைக்கும் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீங்கள் எவ்வளோ பூண்டு சாப்பிட்றீங்களோ அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி செஞ்சு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இந்த புளி இதுலேயே கழுவி போட்டுக்கலாம். ஒரே சின்ன கொட்டை புளி போடணும், நீங்கள் பெருசாக போட்டாதீங்க, டேஸ்ட்டே மாறிடும். பெருங்காயம் குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம், கட்டாயம் பெருங்காயம் போடுங்க. இதெல்லாம் இந்த பச்சை பயிருக்கு அவ்வளோ நல்லது. தெரியுமா இல்லையா? போட்டாச்சு பாருங்க. 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி 2 தக்காளி போடுங்க, அதுக்கு மேலே போடாதீங்க. ஒரு டம்ளர் பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர், இந்த டம்ளர் குட்டி காஃபி டம்ளரில் 2 டம்ளர், 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை அப்படியே கூட போடலாம். நீங்கள் இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். அதுக்காக தான் ரெண்டோ நாலோ பாரு. தக்காளி வதக்கி போடுங்க. அப்படியே போட்டு இதை நீங்கள் தாளிக்கிறது அப்புறம் தாளிக்கிறதுனா இதுதான் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் தாளிக்கிறது அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இது எல்லாம் நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 2 வேளை வச்சு சாப்பிட்லாம். புளி ஒரே கொட்டை தான் போடணும், தக்காளி 2. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையானதெல்லாம் போட்டாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் போட்டு, 4 பச்சை மிளகாய் போட்டு உடச்சி போடணும். போட்டு நல்லா வதக்கிட்டு, வதங்கினோடனே 2 தக்காளி ஒரு கொட்டை புளி அதிலே போட்டு வதக்கிட்டு, ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் எல்லாம் வதக்கிட்டு, இந்த நம்ம எடுத்த டம்ளர்லேயே 4 டம்ளர் தண்ணி வைக்கணும். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்தேன், 4 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. எல்லாம் போட்டாச்சு. மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூனு, 2 ஸ்பூன் உப்பு. நம்ம பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் உப்பு. அதனால் பாருங்கள், நல்லா கழுவிட்டேன். அந்த வானல்லே ஆற வச்சு அப்படியே கழுவிட்டேன். இதெல்லாம் வறுக்கிறதுக்குள்ளேயே காஞ்சிடுச்சு, ஆறிடுச்சு. அதிலே அப்படியே கழுவிட்டேன் 4-5 முறை.
ஒரு ஸ்லோவாக வச்சிங்கன்னா 5 விசிலு. நம்ம அவசரம்ன்ட்டு ஸ்பீடாக வச்சா ஃபுல்லாக ஸ்டவ்வில் வச்சா ஒரு 8 விசில் விடுங்க, அப்படியே வெந்துடும். நீங்கள் அப்படியே கரண்டியில் கலக்கி அப்படியே எடுத்துகிட்டு போகலாம், சாப்பிட்லாம் ஊற்றி. இதை கடையவே தேவையில்லை, எல்லாமே போட்டாச்சு. சூப்பராக பாசி பருப்பு குழம்பு ரெடி. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நானும் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவும் இல்லை, ரொம்ப ஸ்பீடாகவும் இல்லை, பாதியில் வைக்கிறேன். அதனால் ஒரு 5 விசில் அடித்தா போதும். நல்லா ஸ்கூல் டைம் ஆகுது. 5 விசிலு ஓரளவுக்கு நல்லா வைக்கிறேன். ஒரு 6-7 விசிலே விட்டுறேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, மணி 7:30 மணி ஆயிடுச்சு. இந்த கட்டாயம் இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இது என்னடா பச்சை பயிர் குழம்பா அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் இந்த மெத்தேடில் செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் குழம்பே ஊற்றி சாப்பிட்லாம், நைட்டுக்கு அதே சாப்பிட்லான்னு தோணும். இதே மாதிரி செஞ்சு பாருங்க. வெயிட் குறைஞ்சிருச்சு, எடுத்துடலாம். சூப்பராக பாருங்கள். இப்போது நம்ம அதை அப்படியே கரண்டியில் மசிச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே இந்த தக்காளி எல்லாம் உடச்சி விட்டு கடைஞ்சிக்கோங்க. நல்லா நமக்கு ரொம்ப நைஸாக கடையக்கூடாது, ஏன்னா வள வள வளன்னு இருக்கும் பச்சை பயிறு. அதனால் நீங்கள் கரண்டிலே மசிச்சிங்கன்னா மசிச்சு நல்லா. மத்து இல்லைன்னா இந்த பேச்சுலர் பொண்ணுங்க பசங்கெல்லாம் செய்யறதுன்னா உங்களுக்கு கரண்டியில் மசிக்க கஷ்டமாக இருந்தால் அப்படி மத்து போட்டு பாருங்க. சும்மா ஒரு 10 சுற்று சுற்றிங்கனாலே அது கொல கொலன்னு ஆகிடும். ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர் 6 டம்ளர் தண்ணி கூட வைங்க. 6 டம்ளர் வச்சு ஸ்லோவில் வச்சு 7 விசில் இல்லை 5 விசில் கூட விடுங்க. ஏன்னா இது நாட்டு பயிர், வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும். இங்கே மாதிரி பயிராக இருந்தால் உடனே வந்துடும். இது நாட்டு பயிர், உடம்புக்கு அவ்வளோ பாருங்க. கடைக்குள்ளேயே அந்த வாசனை, நான் எல்லா வீடியோவிலும் சொல்லுவேன், அந்த வாசனை தான் டேஸ்ட்டே. நீங்கள் இந்த விவசாய இதெல்லாம் ஹைப்ரிட்டெல்லாம் வாங்கி செஞ்சீங்கன்னா அந்த வாசனையே வராது. இது அது ஹைப்ரிட் 10 கரண்டி ஊற்றி சாப்பிட்ற சேது, இது ஒரே கரண்டி ஊற்றி சாப்பிட்றதும் சரி. ஓகேங்களா? அவ்வளோதான். ஒரு 10 சுற்றி சுற்றுனீங்கன்னா ரெடி ஆகிடும். சுடு தண்ணி கொஞ்சம் வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மத்தெல்லாம் கழுவணும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றுங்க, அப்போ தான் கெடாத இருக்கும். அவ்வளோதான். கடைஞ்சிட்டு சூடு பண்ணி ஒரு சின்ன காஃபி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது. 5 டம்ளர் வச்சு கெட்டியாயிடுச்சு. ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர் வச்சேன்.
சூப்பராக பாருங்கள், பச்சை பயிறு குழம்பு ரெடி. நாட்டு பச்சை பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கட்டிடலாம். டைம் ஆயிடுச்சு, 8 மணி ஆயிடுச்சு. 8:20க்கு வண்டி எடுத்துருவாங்க எல்லோரும். மருமக ஸ்கூல்லேயே பிள்ளைங்க படிக்கிறாங்க. அதனால் பாப்பா கொண்டா டிஃபன். பசங்களுக்கு மத்தியானம் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. பச்சை பயிர் குழம்பு. நாம் அந்த பச்சை பயிர் குழம்புல நம்ம குழம்புல ஊற்றுறத விட அவங்கவுங்களுக்கு ஊற்றி கொடுத்தா அவங்கவுங்க நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. சூடாக இருக்குது குழம்பு, கொதிக்குது. அதனால் நெய், நம்ம வீட்டு நெய்யே நாமளே சொந்தமாக ரெடி பண்ண நெய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கெட்டியாக அவ்வளோ ஒரு மாதத்துக்கு பக்கமாகுது காய்ச்சி. வெளியவே தான் வச்சுருக்கேன். நாங்கள் வெளியே தான் வைப்போம். 6 மாதம் ஆனாலும் கெடாது. இந்த பச்சை பயிருக்கு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் கட்டாயம் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். குட்டீஸுங்கெல்லாம் கொஞ்சம் குழம்பு தான் ஊற்றி சாப்பிடுவாங்க, நிறையா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது வந்து எங்கள் மருமகளுக்கு லஞ்சு. இதை மூடிடும் பொரியல் வச்சு. இது வந்து எங்கள் குட்டி பேராண்டிக்கு. இது வந்து பேத்திக்கு. அப்புறம் இது வந்து மருமகளுக்கு. அது அப்படியே அப்படியே ஊற்றி சாப்பிட்ருவாங்க எல்லாம். இது அப்படியே இந்த சூட்டில் நெய் அப்படியே இதாகிடும் குழம்புல. இது 2 குட்டீஸுங்களுக்கும். அவ்வளோதான், லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. மத்தியானம் லஞ்சு செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காலையில் இட்லி உப்புமா, மத்தியானம் லஞ்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்குல, வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும், கெடவே கெடாது. ஏன்னா நம்ம கொஞ்சம் புளி போட்டுறோம், எல்லாம் வதக்கி தான் செய்கிறோம், அதனால குழம்பு கெடாது. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. மத்தியானம் லஞ்சு ரெடி. வாங்க லஞ்ச் பேக்கில் வச்சு கொடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ போய் சுடு தண்ணி தான் கொடுக்குறோம், சீரக தண்ணி தான் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம். இப்போ சீரக தண்ணி வச்சு வாட்டர் கேனில் ஊற்றணும். 8 மணிக்குள்ளே இந்த வேலை ஃபுல்லாக முடிஞ்சிடும். காலையில் வேலை, மதிய வேலை சூப்பராக முடிஞ்சிச்சு. அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்புறமேல நான் வீட்டு வேலை பார்ப்பேன்.